மாதா கோவில் மதிய நேரம் தவிர்த்து காலையும் மாலையும் கூட்டம் வந்தும் போய்க்கொண்டும் இருக்கும். மாதா என்றும் தன் கருணை உள்ளத்தால் பக்தர்களை உளம் குளிர செய்து கொண்டிருக்கும் தேவாலயம் அது. பாதிரியாரின் பிரசங்கம், தேவாலய மணியோசை ஆகியவற்றை தொடர்ந்து தேவாலயத்தின் வெளியே எப்போதும் அம்மா, ஐயா, தர்மராசா, கண்ணு தெரியாது சாமி, நடக்க முடியாதுங்க, ஏதாவது தர்மம் செய்யுங்க என்றவாறு கையேந்துபவர்களின் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். அந்தோணி பிச்சைக்காரர்களிலிருந்து முற்றிலும் மாறுபட்டவர். யாரிடமும் தொல்லை கொடுத்து தர்மம் கேட்க மாட்டார். அவர்களே கொடுத்தால் மட்டுமே வாங்குவார். வாழ்ந்து அழிந்தவர் என்பார்களே, அது மாதிரி ஆனவர். சிறுவயதில் இருந்து தன் வலது கால் செயல்பட முடியாமல் போனவர். மாதாவே தஞ்சம் என்று இப்போது தேவாலயம் முன்பு அமர்ந்தவர். அவருக்கு ஒரு ஆறுதல் உண்டு என்றால் மாதாவை தவிர்த்து டீக்கடை ஜோசப் தான். ஜோசப்புக்கு அந்தோணி மீது தனி மரியாதை உண்டு. ஆகையால் ஆலயத்திற்கு வரும்போதெல்லாம் அந்தோணிக்கு தம்மால் முடிந்த உணவு, உடை என்று சின்ன சின்ன உதவிகள் செய்வதுண்டு. அன்று ஞாயிற்றுக்கிழமை. ஜோசப் அந்தோணியை எப்போதும் பார்க்கும் நேரம் வந்தது. ஜோசப் அந்தோணியை பார்க்க தேவாலயத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். தேவாலயத்தில் சற்று கூட்டம். ஏதோ விபரீதம் நடந்துள்ளது என்று ஜோசப்பின் மனம் உள்ளுரைத்தது. வேகமாக ஓடிச் சென்று பார்த்தார். அங்கு அந்தோணி சவமாகி கிடந்தார். வேடிக்கை பார்த்த கூட்டம் களையத் தொடங்கியது. கூட்டத்தில் எஞ்சியது ஜோசப், ஆலய பாதிரியார், நான்கு பிச்சைக்காரர்கள் மட்டுமே. பாதிரியாரின் உதவியோடு ஜோசப்பும் ஏனையவரும் அந்தோணியின் உடலை அடக்கம் செய்தார்கள். இரவு பதினோரு மணி. தூக்கம் வரவில்லை ஜோசப்புக்கு. அந்தோணியின் நினைவாகவே இருந்தது. சாதாரணமாக பிச்சை எடுப்பவர்கள் காசு அதிகம் கிடைக்கும் என்று இடம் மாறி உட்காருவார்கள். ஆனால் அந்தோணி மட்டும் எப்போதும் அதே இடத்தில் உட்கார்ந்திருப்பார். ஒரு முறை அது பற்றி ஜோசப் கேட்டபோது சிரிப்பு மட்டுமே அவரிடமிருந்து பதிலாய் வந்தது. ஜோசப் மன அமைதிக்காக தேவாலயத்தை நோக்கி நடந்தார். ஆலய வாசலில் அமர்ந்தவுடன் அவருக்கு மன அமைதி உண்டானது. அந்தோணி அமரும் அந்த வழக்கமான இடத்தை வெறித்தபடி ஜோசப் இருந்தார். காற்று சற்று பலமாக வீச ஆரம்பித்தது. காற்றின் வேகத்தில் அந்தோணி உட்காரும் இடத்தில் பள்ளம் உருவாக கோணிப்பை ஒன்று வெளியே எட்டி பார்த்தது. ஜோசப்புக்கு ஆர்வம் தூண்ட அதனை எடுத்து திறந்து பார்த்தார். அதில் பாலித்தீன் பை சுற்றப்பட்ட நிலையில் கடிதம் ஒன்றும் பணமும் இருந்தது. கடிதத்தில், என் வாழ்நாளில் இறை கருணையாலும் என் மீது மக்கள் கொண்ட இரக்கத்தாலும் ரூபாய் இருபதாயிரம் கிடைத்தது. அது இக்கடிதத்துடன் உள்ளது. என்னை போன்று யாரும் ஊனமாகாமலும் பிச்சை எடுக்காமலும் இருக்க இந்த பணத்தை எடுப்பவர்கள் உரிய இடத்திற்கு இதனை சேர்க்கவும். இதனால் யாராவது ஒருவர் பயனடைந்தால் எனக்கு மகிழ்ச்சியே. உரிய இடத்திற்கு பணம் சேரும். நம்பிக்கையுடன் அந்தோணி என்று எழுதப்பட்டிருந்தது.
ஜோசப்பின் கண்கள் நீரை கசிந்தது. நண்பா, உன் பணத்தை உரிய இடத்தில் சேர்ப்பேன், உன் எண்ணத்தை நானும் பின்தொடர்வேன் என்று உரக்க கத்தினார். அந்த நடுநிசியில் அவர் உரைத்தது மாதாவிற்கு கேட்டு தூரத்தில் போகும் ஜோசப்பை பார்த்து மாதா சிலை புன்முறுத்தது.